Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நடராஜருடைய அபிஷேகம் தான். ஸோ எல்லாருமே திருவாதிரை அன்னைக்கு அபிஷேகம் வந்து பார்த்துருப்பீங்க, கோவிலுக்கும் போயிருப்பீங்க. ஒரு சிலரால் கோவிலுக்கு போக முடியாது. ஈவன் நானுமே வந்து கோவிலுக்கு போகல, வீட்லேயே தான் லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பிரசித்தி பெற்ற கோவில்கள்ல இருந்து ஆனந்த தாண்டவ புரியும் ஆடலரசனுக்கு அழகான அபிஷேகங்கள் விடிய விடிய செஞ்சுருந்தாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை இது வந்து இது வந்து செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் செஞ்சது. நூற்றி எட்டு திரவிய திருமஞ்சனம், அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி மூணு வகையான அபிஷேகங்கள் வந்து செஞ்சுருந்தாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்து கூட இருக்க மாட்டோம் இந்த மாதிரி அபிஷேகங்கள்லாம். ஸோ அந்த அளவுக்கு பிரசித்தியான அபிஷேகம் ஆராதனை வந்து இறைவனுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. நடராஜருக்கு இவ்வளவு சிறப்பான அபிஷேகங்கள் எதனால அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆடல் வல்லனாகிய சிவபெருமானுக்கு ஒரு வருஷத்துல ஆறு முறை மட்டும்தான் அபிஷேகம் செய்கிறாங்க. மூணு முறை திதி அபிஷேகமும் மூணு முறை வந்து நட்சத்திர அபிஷேகமும் செய்வாங்க. மார்கழி மாதம் திருவாதிரை, சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி, புரட்டாசி, மாசி இந்த ஆறு மாதங்களில் மட்டும்தான் இறைவனுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி வருஷத்தில் ஆறு அபிஷேகம் செய்யும்போது கோவில்களில் நடைபெற அபிஷேகத்துக்கு நம்மளால் முடியுது அப்படின்னா நம்மளால் என்ன முடியுதோ அந்த பொருட்களை அபிஷேக பொருட்களாக வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஷேகம் பார்க்குறதே வந்து பெரிய கொடுப்பனை. இந்த அபிஷேகம் பார்த்தாலே போதும், அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். அதுவும் இந்த திருவாதிரை அபிஷேகம் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நடராஜருக்கு செய்யப்படுற ஆறு அபிஷேகங்கள்ல இந்த திருவாதிரை, அதாவது ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மார்கழி மாசத்துல வர இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல வர பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ இந்த ஒரு சிறப்பான இதை பார்க்குறது அவ்வளோ ஒரு கொடுப்பனை. டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மணி ஆயிடுச்சு. இப்போவுமே வந்து அபிஷேகம் நடந்துட்டு தான் இருக்குது. நாங்களுமே வந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். இது வந்து திருவாலங்காடு. இந்த இடத்துல மட்டும் நடராஜமூர்த்தி வித்தியாசமான கோலத்தில் காட்சி கொடுப்பாரு. ரொம்ப சிறப்பான கோவில் இது. நிறைய பேருக்கு திருவாலங்காடு ப கோவில் ரொம்ப பிரசித்தியான கோவில், நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இது பத்தரை மணி பதினோரு மணி போல் கூட அபிஷேகங்கள் வந்து நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. விடிய விடிய அபிஷேகங்கள் வந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. பலதரப்பட்ட பழங்கள், திரவியங்கள், வாசனை பொருட்கள், இப்படி இறைவனுக்கு எதெல்லாம் சிறந்த பொருட்களோ அது எல்லாமே வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. இது வந்து உத்தரகோசமங்கை கோவில். இங்கே வந்து சிவபெருமான் நடராஜ கோலத்தில், அதாவது முதல் முறையாக நடராஜருக்கு இங்கே தான் வந்து பூஜைகள் இங்கே தான் வந்து ஆரம்பமானது அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தரகோசமங்கை கோவில் வந்து அவ்வளோ பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலில் வருஷம் முழுக்க இவர் வந்து சந்தன காப்புல இருக்கிறதாகவும், வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த அபிஷேகத்தை ஏற்றுக்கிட்டு மறுபடியும் சந்தன காப்புக்கு இவர் வந்து அலங்காரம் செஞ்சிருவார் செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில். ஸோ அடுத்த நாள் காலையில் வந்து நான் வழக்கம் போல் பூஜைக்கு ரெடி ஆகிட்டேன். ஃபைவ் டேஸ் கழித்து இப்போ தான் வந்து பூஜை செய்ய போகிறேன். இன்றைக்கி திருவாதிரை, அது மட்டும் இல்லாமல் ஆருத்ரா தரிசனம் செய்ய பார்க்க போகிறோம் இல்லையா, அதுக்காக காலையிலேயே நாலரை மணி போலவே கோலம் போட்டு முடிச்சாச்சு. நாலே முக்கால் போல் நான் விளக்கு ஏற்றிட்டேன். அதாவது மூணு மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு என்னோடய நாள். அஞ்சு நாளாக நான் வந்து பூஜை அறைக்குள்ளே போகலை. ஸோ பூஜை செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்திலேயே நான் எழுந்து வந்து எல்லாம் கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டேன். நிலைவாசல்லையும் வந்து தீபம் போட் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி சிவபெருமானுக்கு என்னால் முடிஞ்ச நிவேதனம் செஞ்சு வழிபாடு செய்யணும். அந்த நிவேதனம் ஏற்பாடு தான் போய் போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் காலையிலையும் அவருக்கு வந்து அஞ்சு மணிலேருந்தே நான் வந்து அவரோட தரிசனம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து அவருக்கு அபிஷேகங்கள் அலங்காரங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எங்களை இங்கே வந்து பவர் கட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு அஞ்சு மணி போல் தான் வந்தது. அப்போவே ஆன் பண்ணிட்டேன் ஆருத்ரா தரிசனம் பார்க்கறதுக்காக. கபாலீஸ்வரர் கோவிலேருந்து ஆருத்ரா தரிசனம், அதுக்கப்புறம் புதுச்சேரி நிறைய கோவில்லேருந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவருடைய அபிஷேகத்தை மறுபடியும் அன்னைக்கு மறுநாள் காலையிலையும் வந்து லைவாக பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அதுக்கப்புறம் நடராஜருக்கும் சிவகாமி அம்பாளுக்கும் கலச அபிஷேகம் செஞ்சு திருக்கல்யாண உற்சவமும் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாமே லைவாக வந்து பார்த்துட்டு என்னோடய பூஜை ஒர்க்கும் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு போய் செஞ்சுட்டே இருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள். வருஷத்தில் ஒரு நாள் இந்த அபிஷேகம் பார்க்குறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் நம்ம வீட்டுக்கும் நடராஜர் வருவா வராரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஆர்டர் வந்து ஷிப் ஆகிடுச்சு. ஒரு டூ டேஸில் வந்துடும். நியூ இயர்க்குள்ளே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். நியூ இயர்க்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்த வருஷம் நடராஜரோட எங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான வருஷமாக ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ பார்ப்போம், நான் நியூ இயர்க்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கூட வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நடராஜரை பார்க்குறதே அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா? அவ்வளோ பிடிக்கும் எனக்கு நடராஜர் மூர்த்தி. அதுக்கப்புறம் சிலை வழிபாடு பற்றியும் நடராஜர் சிலையை வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கையும் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள் பார்க்காதவங்க. இது வந்து கரூரில் பசுபதீஸ்வரர் கோவில் திருக்கல்யாண வைபவம். இதெல்லாம் நம்ம நேரில் போயிருந்தா கூட இவ்வளவு கிளியராக பார்த்துருப்போமா அப்படின்னு தெரியல. வீட் மன நிறைவாக ஆருத்ரா தரிசனம் வந்து பார்த்தோம்.
வீட்லேயே.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் செஞ்சு அவர் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு. குழந்தைங்கள தூங்க வச்சுட்டு என்னோட அடுத்த வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓகே, நம்ம வந்து எல்லா நிவேதனமும் செஞ்சாச்சு. ஸோ கொஞ்சம் வந்து டைம் எடுத்து தான் செஞ்சுருக்கேன். குழந்தைங்களெல்லாம் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செஞ்சுருக்கேன். ஸோ என்னென்ன நிவேதனம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வடை மட்டும்தான் போடணும். ஸோ வடைக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வடை தட்டி போட்டுட்டேன் அப்படின்னா நிவேதனம் ரெடி. அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு போயிட்டு சுவாமி படங்களெல்லாம் ரெடி பண்ண வேண்டியது தான். ஸோ என்னென்ன நிவேதனம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன், வாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பால் பாயாசம் நல்லா சூப்பராக பால் பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு மூணு வகையான காய் போட்டு சாம்பார் செஞ்சுருக்கேன். நிறைய பேர் இருபத்தி ஒரு வகையான காய் போட்டு சாம்பார் செய்வாங்க. நமக்கு அவ்வளோ செஞ்சால் யாரும் சாப்பிட்றதுக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து மூணு வகையான காய் போட்டு சாம்பார் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து இது பருப்பு சாதம். நெய் விட்டு எப்போவுமே இறைவனுக்கு செய்யும்போது பருப்பு சாதம் கொஞ்சம் எடுத்து வைப்பேன். அதில் கொஞ்சமாக நெய் விட்டு கடவுளுக்கு கொடுக்கறது எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் பருப்பு சாதத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். சுண்டல் வேக போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா நான் மட்டும்தான் இருக்கேன், குழந்தை மட்டும்தான் இருக்காங்க. ஸோ சாப்பிட வந்து ஆள் இல்லை, அவரும் வந்து வேலைக்கு போயிட்டார். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ஒரே பொரியல் தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து தயிர் சாதம். ஸோ அதையும் வந்து தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பொங்கல். நம்ம எந்த நிவேதனம் செஞ்சாலும் சர்க்கரை பொங்கல் வந்து ரொம்ப ஸ்பெஷல். எல்லா தெய்வங்களுக்கும் சர்க்கரை பொங்கல் உகந்தது. அதனால் எல்லா வழிபாட்டிலையும் சர்க்கரை பொங்கல் சேர்த்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து எண்ணெயும் காஞ்சாச்சு. வடை வந்து தட்டி போட்டுட்டேன். ஸோ வடையும் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி வந்து நிவேதனம். இருபத்தி ஒரு வகையான நிவேதனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஏன்னா என்னால் முடியல. ஸோ ஒன்பது வகையான நிவேதனம் செஞ்சுருக்கேன். ஒரு டுவெல் ஃபார்ட்டி டுவெல் ஃபிஃப்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போவும் வந்து இறைவனுக்கு பூஜைகள் வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ அவருக்கு வந்து என்னோடய கையாலேயே நான் மா மாலை வந்து தொடுத்து அவருக்கு வந்து அலங்காரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பூ கட்டிகிட்ருக்கேன். இடையில வந்து என்னோடய குட்டி வந்து எனக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். நான் பூ கட்டும்போது அவருமே எடுத்து வச்சு எனக்கு கொடுத்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் தனியாக பூ கட்டி அதை வந்து சாமிக்கு எடுத்து போய் போட்டுட்டு இருந்தான். ஸோ அப்படியே போச்சு குழந்தைங்களோட என்னோட நாளும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து சிவபெருமானுடைய குடும்ப படம் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து இன்றைக்கி அலங்காரம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இறைவனுக்கு பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லைவ் டெலிகாஸ்ட் ஆருத்ரா தரிசனம் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்தேன். அம்பாளுக்கு நூற்றி எட்டு மாங்கல்ய சரடோட அழகான ஒரு திருக்கல்யாண கோலம் பார்க்கவே கண் கோடி வேணும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒன்றரை மணி வரைக்கும் டைம் சரியில்லை. ஸோ ஒன்றரை மணிக்கு மேலே படையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம சமைச்ச எல்லா நிவேதனமும் எடுத்துகிட்டு வந்து இறைவனுக்கு அழகாக படையல் போட்டாச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுருக்கேன். ஒரு சிலர் வந்து திருவாதிரை அன்னைக்கு இருபத்தி ஓரு காய் போட்டு சமைப்பாங்க. இருபத்தி ஒரு காய் போட்டு காய்கறி கூட்டு மாதிரி செஞ்சு படையல் போடுவாங்க. அது நம்மளால் முடியல. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டிட்டு இறைவனுக்கு அர்ச்சனையும் வந்து செஞ்சுருந்தேன். அர்ச்சனை செய்யும்போது நமக்கு நடராஜருடைய பதிகம் தெரிஞ்சால் நம்ம பாடலாம். நடராஜர் பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம பாராயணம் செய்யலாம். புக்கு இருந்துச்சு அப்படின்னா பார்த்தும் படிக்கலாம். இல்லை இப்போ வந்து மொபைல்லேயே கூட நம்ம பார்த்து படிக்கலாம். ஸோ நடராஜர் பத்து சொல்லிவிட்டு நான் வந்து பூஜையை முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இல்லை நடராஜர் பத்துலாம் தெரியல அப்படின்னாலுமே ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னால் போதும், பஞ்சாட்சரம் சொன்னால் போதும், இறைவனுக்கு அதுவே வந்து சந்தோஷத்தை தரக்கூடியது. எனக்கு வந்து பூஜை வந்து அழகாக முடிஞ்சிருச்சு.
யாரெல்லாம் திருவாதிரை பூஜை செஞ்சீங்க, அப்படி இல்லை அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு மகாதேவரை நடராஜர் மூர்த்தியை தரிசனம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. எனக்கு பர்சனலி திருவாதிரை வந்து ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஸோ அதனால் உங்க கூட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு சாயந்தரமும் மறுபடியும் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் பல கோவில்ல இருந்து செஞ்சுருந்தாங்க. இது வந்து பாரிமுனை காளிகாம்பாள் கோவில். ஸோ அதை பார்த்துட்டே அப்படியே ஈவினிங் போல் மறுபடியும் விளக்கேற்றியாச்சு. நிலைவாசலில் வந்து காலையில் போட்ட கோலம் இருக்காது, குழந்தைங்க வந்து கலைச்சிருவாங்க. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கோலம் போட்டுட்டேன், இது விளக்கேற்றிட்டேன். ஏன்னா அகைன் வந்து நம்மளால் கோலம் போட டைம் இல்லை குழந்தைங்கள வச்சுட்டு. ஸோ அப்படியே விளக்கேற்றியாச்சு. அதுக்கப்புறம் சாயந்தரம் போல் ஒரு டம்ளர் பாலும் பனங்கற்கண்டும் வந்து இறைவனுக்கு நிவேதனமாக வச்சு மறுபடியும் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டேன். ஸோ இரண்டு வேளை பூஜையை அன்னைக்கு ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக வந்து நான் செஞ்சுருந்தேன். ரொம்ப அழகான இந்த திருவாதிரை நாள் வந்து எனக்கு ரொம்ப அழகாக போச்சு. திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.